Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு சண்டே ரொட்டீன் தாங்க. இது வந்து புரட்டாசி மாதம் இல்லைங்களா, நம்ம சண்டே நான்வெஜ் எல்லாம் எடுக்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் க்ளீனிங் வீடியோலாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். சண்டே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வீடு கொஞ்சம் கச கசன்னு தான் இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து வீடியோ ஆரம்பிச்சிருக்கேன். மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். சாட்டர்டேவே வந்து ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணிடுவேன். சந்தையில் வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளாத் பேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணியாச்சு. மீதி இருக்கிற இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பவும் போல் யூஸ் பண்ணுற ஏவிடி பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் ஸ்டோர் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லென்த்தாக இருக்கிற டப்பாவாக இருந்தால் நமக்கு ஃப்ரிட்ஜு சைடில் வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்குது, இடத்த அடைக்காமல் இருக்கும். மஞ்சள் பூசணிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் தான் கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் பாக்ஸில் வந்து போட்டாச்சுங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா வீடே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனான மாதிரி இருக்குங்க. பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு இதையுமே வந்து ஸ்டோர் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து மதிய லஞ்ச் வேலை பார்த்துடலாங்க. இன்றைக்கி சண்டே வந்து புரட்டாசி சண்டே இல்லைங்களா, அதனால் நான்வெஜ் கிடையாது. பசங்களை வந்து சமாதானப்படுத்தணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா Ghee rice செய்ய போகிறேங்க, கட்லெட் செய்ய போகிறேன். Ghee ரைஸும் கட்லெட்டும் காம்பினேஷன் கிடையாதாங்க. இருந்தாலும் வந்து சரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டூ இன் ஒன்னாக வந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஏற்கனவே போட்டிருக்கேங்க. ஒன்றும் இல்லைங்க, சக்கரவள்ளி கிழங்கு காண வச்சு ஒரு கட்லெட் செய்ய போகிறேன். இது ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீம் பண்ணி ஒரு மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணி விட போகிறேங்க. இது வெந்துட்டுருக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா டீயுமே வந்து கொதிச்சிட்ருக்குதுங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருட்கள்லாம் கொஞ்சம் காலியாக இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஸ்டோர் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு அது ஒரு டார்கெட் மாதிரிங்க, இந்த டீ கொதிக்கிறதுக்குள்ளே இந்த வேலை செஞ்சிடணும், இதை வேகிறதுக்குள்ளே இந்த வேலை செஞ்சிடணும்னு சொல்லிட்டு அந்த டைமிங் தாங்க. அதுக்குள்ளே கிடு கிடு கிடுன்னு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து அப்போ நம்ம வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ வந்து விசில் வந்து மூணு விசில் வந்துருக்குங்க. அதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா சீரகம் இதெல்லாமே வந்து காலி ஆகிடுச்சு. அதையுமே வந்து ரீஃபில் பண்ணிக்கலாம். பிரியாணி ரைஸ், அதாவது சீரக சம்பா ரைஸ் தாங்க லாஸ்ட் மந்த் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி சண்டே வந்து நம்ம பிரியாணி போட்டுடலாம் அப்படின்ட்டு சண்டே வந்து நம்ம பிஸியாக இருந்ததுனால எதுவுமே செய்ய முடியல. அதனால் சரி இந்த சண்டே வந்து இந்த சீரக சம்பா வச்சு Ghee rice செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ரீஃபில் பண்ணிவிட்டு எங்கள் நாலு பேர்த்துக்கு தேவையான ரைஸ் ஒரு இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேங்க. இதில் ஊறவெல்லாம் வைக்க போகிறது இல்லைங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி ஊற போகுது, அவ்வளோதான்.
டீ வந்து குடிச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து கட்லெட்டுக்கு தேவையான வெங்காயம், கீ ரைஸுக்கு வெங்காயம், இந்த காணுமே வந்து பார்த்திங்கன்னா உரிச்சு வச்சுட்டேன். நம்ம வேக வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன மசாலா வேணால் சேர்த்துக்கலாங்க, அது நம்மளோட விருப்பம்தான். நான் கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கத் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கஸ்தூரி மேத்தி இருந்ததுங்க, அதனால் அதையுமே சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது, அது கூட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடி இருந்ததுங்க, அதையுமே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு மைதா மாவு இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுட்டா சூப்பரான கட்லெட் ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸிங்க, சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கிறேங்க. இப்போ வந்து கீ ரைஸுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கீ வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே கீ கூட சேர்த்துக்கலாங்க. நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்ய போகிறேன், இருக்கிற பொருள் வச்சு செய்ய போகிறேன், அவ்வளோதான். இதில் வந்து சீரகம், பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, மிளகு இதெல்லாமே சேர்த்துக்கிறேங்க. மூணு ஏலக்காய், ஸ்டார் அனாசி இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரியட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரம்ப இலையும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகா. இது வந்து கார பச்சை மிளகா தான், இது காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல. வெங்காயத்தை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டுமே நல்லா பச்சை வாசனை போய் வரட்டும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு ப விழுது பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் கட்லெட்டுமே வந்து தோசை தவாவில் போட்டு எடுத்துக்க போகிறேங்க. இந்த மாதிரி மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ரவையில் கூட டிப் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி டிப் பண்ணி செய்யும்போது கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் டிப் பண்ணாமல் செஞ்சுருந்தேன், அதையுமே பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து பச்சை வாசனை போயிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு ச தண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் வந்து பத்து டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எட்டு டம்ளர் அளவுக்கு தாங்க சேர்த்தேன். இது நல்லா கொதித்து வந்த உடனே ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேங்க. மொத்தமாக பத்து டம்ளர் கணக்கு. எட்டு டம்ளர் தண்ணி, ரெண்டு டம்ளர் பால். நீங்கள் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு தளத்தெல்லாம் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அரிசி தண்ணியெல்லாம் ஒன்றா கலந்து வந்த உடனே ஒரு தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா அரிசி தண்ணி வந்து தள தளன்னு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணி கம்மியாக இருக்கவும் கூடாது. இந்த மாதிரி தள தளன்னு இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விசிலெல்லாம் வரணும்னு இல்லைங்க, பத்து நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மைதா மாவில் டிப் பண்ணாமல் அந்த ரவையெல்லாம் சேர்க்காம அப்படியே டேரெக்டாக தட்டி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமேட்டு குக்கர் வந்து ஸ்டீம் அடங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம ரைஸை வந்து பார்த்திங்கன்னா பொல பொலன்னு வந்திருக்குங்க. ஹாட் பாக்ஸில் எடுத்துட்டேன்.
இப்போ நமக்கு சூப்பராக கட்லெட்டுமே ரெடி ஆகிடுச்சு. இந்த கீ ரைஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குருமா தான் நல்லா இருக்குங்க. இது வந்து டூ இன் ஒன்னாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு மத்தியானமே நான் செஞ்சுக்கிட்டேன். ஆனால் காம்பினேஷன் நல்லா தான் இருந்ததுங்க. கீ ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நல்லா பொல பொலன்னு இருந்தது. இவ்வளோதாங்க சிம்பிளாக எங்களோட லஞ்ச் முடிஞ்சுதுங்க. சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையுமே செஞ்சுட்டு இருந்தார். வேக்கம் வச்சு எல்லா ஜன்னலுக்கு, சோஃபா, பெட்டு இது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டார். நான் வந்து பார்த்திங்கன்னா பெட் ஸ்ப்ரெட்டெல்லாம் மாற்றி விட்டுட்டேங்க. இந்த டிவி பின்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூடு இருந்ததுங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா வேக்கம் வச்சு கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. மற்றதெல்லாம் வீடு எல்லாம் நான் வந்து மாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவினிங் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணிட்டேங்க. முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நான் டீக்ளேட்டர் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். ஒரு கவர் ஃபுல்லாகவே எடுத்து தேவையில்லாததை எல்லாமே வந்து டீக்ளேட்டர் பண்ணிட்டேங்க. எவ்வளோ நமக்கு தேவையோ அதை மட்டுமே வச்சுக்கிட்டேன். ஈவினிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம சாமி விளக்கு ஏற்றியாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு டின்னர் வேலையெல்லாம் பார்க்க வேண்டியதுதாங்க. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா கம்புமே வந்து ஊற வச்சுருந்தேங்க. கம்மங்கூழ் சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு ஊற வச்சுருக்கேன். பாலுமே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்குதுங்க. காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்னும் டின்னர் வேலை, இந்த கம்மங்கூழ் ரெடி பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து செஞ்சிட்ருக்கேன் நான். நைட் டின்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாமே போட்டு ஒரு கடையில் தாங்க செய்ய போகிறேன். இட்லி தோசைக்கு வந்து சூப்பராக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்துக்கிறேன். மூணு கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. நல்லா பெரிய கத்திரிக்காவாக இருக்கும். ஒரு வெங்காயம். நமக்கு தக்காளி எந்த அளவுக்கு நமக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணு தக்காளி சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு சும்மா தாளிப்பு கொடுத்து ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான தக்காளி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கடைசல் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இந்த காஃபி டிகாஷன் இறங்குறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு இப்படி தாங்க இந்த டீ ரெடியாக இருக்குல்ல, காஃபி ரெடியாக இருக்குல்ல, இந்த வேலையெல்லாம் செஞ்சிடணும்னு ஒரு டார்கெட் வச்சுருப்பேங்க. அதுக்குள்ளே வந்து குயிக்காக செஞ்சு முடித்துருவேன். சும்மா டைம்லலாம் செய்ய மாட்டேங்க. இந்த மாதிரி இந்த டீ காஃபி ரெடியாகிற டைமில் தான் கொஞ்சம் வேகமாக செய்வேன். காஃபி குடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து கம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சாறு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அடிச்சிக்கலாங்க. ரொம்ப நைஸாக மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அலுமினியம் பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு கடாய் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சட்டி மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இந்த கடாய் மாதிரி சேர்த்தும் போது கிளறதுக்கு வேகிறதுக்குலாம் ரொம்ப டைம் எடுக்குது. இது வந்து க்ளோஸ்டாக இருக்கிறது இல்லைங்களா, அதனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு போடுறீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா லிக்விட் மாதிரி இருக்கட்டும். இது நல்லா வெந்துகிட்டே இருக்கட்டுங்க. இப்போ அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கடைசல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து நல்லா கடைஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. லேசி டைமில், அதாவது நமக்கு ரொம்ப முடியாத டைமில் இந்த மாதிரி சட்னியை சும்மா ஜஸ்ட்டு குக்கரில் தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நைட் டின்னர் சிம்பிளாக இட்லி தாங்க செஞ்சுருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை இதெல்லாமே இருந்ததுனால சரி நின்றுட்டு தோசை சுட வேணாம், இட்லி ஊற்றி வச்சுட்டு வர வேலை முடியும்னு சொல்லிட்டு இட்லியுமே வந்து ஊற்றியாச்சுங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கேங்க சிம்மிலேயே வச்சு. இந்த கம்மங்கூழ் செய்கிறதுக்கு சின்ன டிப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லைங்க. நமக்கு ஹெவியாக வேலை இருக்குது, அதாவது மதியம் லஞ்ச் செய்கிறோம், நைட் டின்னர் செய்கிறோம், மாவு அரைக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி கம்மங்கூழை ரெடி பண்ணி சிம்மில் வச்சு விட்டுருங்க. மற்ற வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே இந்த கம்மங்கூழுமே ரெடி ஆயிரும். ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இந்த கம்மங்கூழும் நம்ம சிம்லேயே வச்சு நல்லா வெந்த மாதிரி இருக்கும். இதுக்காக தனியாக நின்று அதாவது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இருக்காதுங்க. அதனால தான் நம்ம இந்த டின்னர் டைமில் நான் வந்து இட்லி சட்னி இது எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கூழுமே ரெடி ஆயிடுச்சு. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிங்க்கு சொல்லவே வேண்டாங்க. நமக்கு வந்து பாத்திரம் எப்போவுமே வந்து சேர்ந்துட்டே தான் இருக்கும். அதையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. பாத்திரம் கழுவியாச்சு. கிச்சன் கவுண்டர் டாப்புமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக தொடச்சி விட்டாச்சுங்க. நாளைக்கு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கூழ் ப்ளஸ் நம்ம டிஃபன் எப்பவும் போல் செய்ய வேண்டிய வேலை இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனியோட டே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ப்ரொடக்டிவாக நல்லபடியாக போச்சுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங்.